வணக்கம், welcome to Banumathi Guru kitchen. இன்றைக்கி நம்ம முட்டைக்கோஸ் சாதம் பண்ண போகிறோம். கோஸ் சாதமும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அது வந்து கொஞ்சம் வித்தியாச வித்தியாசமாக நம்ம இப்போ செய்யலாமா? அதுக்கு வந்து நம்ம கோஸை வந்து கட் பண்ணி இது மாதிரி கொஞ்சம் க தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். அதுக்கு முன்னாடி சாதம் வந்து நம்ம வடித்து வச்சுக்கணும். சாதம் வடித்து வச்சுட்டு பாருங்கள், இந்த நல்லா பளபளன்னு இன்னும் கொஞ்சம் பளபளன்னு ஆகிறதுக்கு இதில் வந்து கொஞ்சமாக நம்ம எண்ணெய், இது இப்போ சூடாக தான் இருக்குது இந்த சாதம். சூடாக இருக்கும்போதே கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். இதில் ஆயில் விட்டுட்டு இதை வந்து கலக்கும்போது, இதை வந்து இப்படி பண்ணும்போது நல்லா ஒரு மாதிரி பொல பொல பொலன்னு இருக்கும். சூடாக ஆவி பறக்க சாதம் இருக்கும்போது இந்த மாதிரி பண்ணி வச்சிடலாம். இதுக்கு வந்து தேவையான பொருள்கள் வந்து, அதாவது கொஞ்சம் பாசிப்பருப்பை ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து நம்ம தண்ணியில் ஊற போட்டு வச்சுருக்கேன். இது இதுக்கு பாசிப்பருப்பு வேணும், கடலைப்பருப்பு தாளிக்கிறதுக்கு கடலைப்பருப்பு, கொஞ்சம் பட்டை, மிளகு சீரகத்தூள், கொஞ்சம் இஞ்சி, இதெல்லாம் முக்கியமானது கட் பண்ணி வச்சுக்கணும். இஞ்சியை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கணும். மிளகு சீரகம் வந்து கொஞ்சம் ஒரு ஒரு டீஸ்பூன் எடுத்து நல்லா தூள் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பட்டை ஒரு ரெண்டு சின்ன பீசஸ், தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு கொஞ்சம், இதில் வந்து கடுகு, மிளகாய், காஞ்ச மிளகாய், உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, இதெல்லாம் தேவையானவை. கோஸை வந்து நம்ம கட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ வந்து நம்ம செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு கடாயை ஸ்டவ் பற்ற வச்சு கடாயை வந்து வச்சுக்கலாம். இப்போது கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். இதில் நம்ம சாதம் பளபளன்னு ஆகிறதுக்கு ஏற்கனவே அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கோம். இதுலேயும் ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். நல்லா காஞ்சாச்சு. இப்போ கடுகு காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். கடுகு காஞ்ச மிளகா நல்லா சேர்த்துட்டு முட்டைக்கோஸ் சாதம் வந்து செய்வாங்க. இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டு. வந்து நம்ம லஞ்சுக்கு, அதுக்கப்புறமா பாக்ஸுக்கு, லஞ்ச் பாக்ஸுக்கு கூட ரெடி பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் கடலைப்பருப்பு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் பட்டை ரெண்டு பீசஸ் இதில் சேர்த்துக்கலாம். இது நல்லா செவக்கட்டும். செவந்த உடனே இதுக்கு வந்து கொஞ்சம் நிலக்கடலை, வறுத்த வேர்க்கடலையை சேர்த்துருக்கேன். இதில் வறுத்த வேர்க்கடலையை சேர்த்துட்டு மெயினாக வந்து நம்ம பாசிப்பருப்பை ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து கொஞ்சம் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற போட்டு வச்சுட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் இதில் சேர்க்கும்போது. இப்போ இதெல்லாம் கொஞ்சம் செவந்து வரட்டும். அதுக்குள்ளே வந்து கொஞ்சம் இஞ்சி துருவலும் இதில் சேர்த்துடலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணி இஞ்சி துருவல் இதில் சேர்த்தாச்சு.
இது நல்லா சவக்கட்டும் ஒரு நிமிஷம். இப்போது கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துடலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு மிளகு சீரகத்தூள் நம்ம ஒரு ரெண்டும் சேர்த்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன். ஏன்னா காரம் வந்து இது வந்து காரமே இது வந்து இதுதான். நம்ம வேறு எதுவும் எல்லாத்தையும் விட இப்போ மெயினாக பாசிப்பருப்பு ஊற வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை சேர்த்துடலாம். பாசிப்பருப்பு ஊற வச்ச பாசிப்பருப்பு சேர்க்கும் போது அது ஒரு மாதிரி நல்லா சாஃப்டாக வேகுமா, ரொம்ப நல்லாயிருக்கும். இது எல்லாம் சேர்த்துட்டு இப்போ நம்ம கோஸ் வந்து இப்போ சேர்க்க போகிறோம். இது நம்ம கழுவி இப்படி போடும்போது நம்ம தண்ணி தெளிக்க வேண்டியதில்லை. அப்படி இல்லை முதலே கழுவி வச்சுட்டு கொஞ்சம் ட்ரையாக இருந்ததுன்னா லேசாக நீங்கள் தண்ணி தெளிச்சுட்டு வேக விடுங்க. இப்போ வந்து நான் வந்து தண்ணியிலேருந்து எடுத்து போடுறதுனால இதுக்கு வந்து தண்ணி தெளிக்க வேண்டியதில்லை. இதை கொஞ்சம் அப்படியே வதக்கி கொடுத்துட்டு இது கொஞ்சம் ஒரு அரை அளவுக்கு வெந்ததுக்கப்புறமா நம்ம சால்ட்டு சேர்த்துக்கலாம் இதில். இப்போ வந்து இதை வந்து நம்ம கொஞ்சம் தட்டு போட்டு மூடி கொஞ்ச நேரம் வேக விடலாம். இப்போது கோஸ் நல்லா வெந்தாச்சு. இது கோஸுக்கு உப்பு நம்ம இதோட மிக்ஸ் பண்ண போகிற ரைஸ்க்கும் சேர்த்து உப்பு போட்டுக்கலாம். நான் ரைஸ்க்கும் சேர்த்து கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். இதை நல்லா கலக்கி கொடுத்துட்டு இது வந்து கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, அந்த நிலக்கடலை எல்லாம் நல்லா செவந்திருக்கு, ஃப்ரை ஆகிருக்கு. இப்போ வந்து நம்ம உப்பை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரே ஒரு நிமிஷம் கலக்கி கொடுத்துட்டு கோஸெல்லாம் நல்லா ஒரு வெங்காயத்தை வதக்குனா எப்படி ஆகுமோ அந்த அளவுக்கு ஆகிருக்கு. இப்போ வந்து இதில் வந்து எண்ணெய் போட்டு வச்சுருக்கேன் நல்லா பளபளன்னு. இப்போ வந்து நம்ம ரைஸை போட்டு இதில் மிக்ஸ் பண்ணலாம். இது ரைஸ் போட்டாச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணலாம். மிக்ஸ் பண்ணும்போதே இதில் கொஞ்சம் கொத்தமல்லியும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணலாம். நல்லா நம்ம இப்போ ஸ்டவ் கொஞ்சம் லைட்டாக சிம்மில் வச்சு தான் மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதில் வந்து மிளகு சீரகத்தூள் சேர்ந்துருக்கிறதுனால அது ஒரு நல்ல ஃப்ளேவர்.
இப்போ சாதத்தெல்லாம் நல்லா ஒடிச்சு விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. வேறு இப்போ வந்து நல்லா சால்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கோஸ் சாதம் பாருங்கள், ஈஸியாக செய்யக்கூடிய கோஸ் சாதம் நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், அருமையாக இருக்கும். இதை வந்து நம்ம எப்படி சர்வ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சூப்பரான ஒரு முட்டைக்கோஸ் சாதம் ரெடி. அருமையாக ரெடியாக இருக்குது பாருங்கள். ரொம்ப சீக்கிரம் ஒரு five to ten minutes கோஸ் மட்டும் நம்ம கட் பண்ணி வச்சுட்டாக்க அதுக்கப்புறமா ப்ராசஸிங் வந்து ரொம்ப கிடையாது. இது வந்து இப்போது லைட்டாக கொஞ்சம் கார்னிஷிங் பாருங்கள், ரொம்ப நல்லா வந்திருக்கு ரைஸு. நம்ம சால்ட் மட்டும் பா வந்து பார்த்துக்கலாம். பார்த்துட்டு நம்ம வேணும்னா கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கலாம். அருமையான ஒரு கோஸ் சாதம் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிள். கொஞ்சம் மிளகு சீரகத்தூள் பொடி பண்ணி வச்சுட்டிங்கனாக்கா கொஞ்சம் இஞ்சி மட்டும் கட் பண்ணி வச்சுட்டா மித்ததெல்லாம் சூப்பராக நம்ம ஒரு சிம்பிளான ஒரு இது ரெசிபி தான் இது. ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். டிஃபன் பாக்ஸ்க்கு நம்ம போட்டு கொடுக்கலாம். வீட்லேயும் நல்லா இதோட சேர்த்து ஒரு அப்பளம் மாதிரி அதை நம்ம பொரிச்சு வச்சுட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.